உனக்கு சரின்னு படுதா செஞ்சுக்கிட்டே போயிட்டே இரு. ஊரை திருப்திப்படுத்த பார்க்காத. உனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கா, இந்தியா புடவையா பிடிச்சிருக்கா, கட்டிக்கிட்டு போ. இதே நல்லா இருக்கிறது அவள்கிட்ட போய் கேட்கிற, எதுக்கு அபிப்பிராயம் கேட்கிற? நீ பாட்டுக்கு புருஷன் வாங்கி தர கட்டிக்கிட்டு போவியா? புருஷன் ஊத்தின கஞ்ச குடிச்சிட்டு போவியா? இது எதுக்கு அடுத்த போய் காட்டுற? இந்த பகட்டு நோய் தான் நம்மளை நாசமாக்குகிறது. அதை விடுங்க, டாபிக் வர்றேன். அந்த ஃபிரௌனுடைய மனைவி உங்களை மாதிரி பொம்பளை தானே, அவங்களும் எதை ஆசைப்பட்டிருக்கனே, நம்ம வந்து ராஜாவுக்கு பொண்டாட்டியா இருக்கிறோம், அவர் ராஜா நம்ம ராணி, அவருக்குள்ள மரியாதை நம்ம கிடைக்கிறது, எல்லா விதமான ஆடைகளையும் உடுத்துறோம், எல்லா நகைகளையும் போடுறோம், எல்லா விதமான அந்தஸ்துகளையும் அனுபவிக்கிறோம், இதை விட்டுறக்கூடாது நினைக்கணுமா இல்லையா? அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, இதை ஏற்றுக்கொண்டால் அங்க இல்லாம போயிருமே. நம்ம அல்ல எதுக்கு படைச்சிருக்கிறான்? இந்த உலகத்துல சொகுசா இருக்கிறக்கா படைச்சிருக்கிறான். இவன் கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்லுவோம், நம்மளை எல்லாம் படைச்ச அல்லாஹ் தான் கடவுள்னு சொல்லுவோம். அதனால இவன் நம்முடைய சேலையெல்லாம் பறித்துக் கொண்டால், நம்முடைய நகைகளை எல்லாம் பறித்துக் கொண்டால், நம்மளை அரண்மனை விட்டு வெளியேற்றினால், நம்மளை அடிச்சு சித்திரவதை பண்ணினால் அதை தாங்கிக்கிடுவோம் அப்படின்னு உறுதியோட கணவன்ட்டே சொல்றாங்க, நீ கடவுள் இல்ல, உன்னை என்னையும் படைச்சான ஒருத்தன் அவன் தான் கடவுள், மூசா நபி பிரச்சாரம் பண்றாரு அவன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. சொன்ன என்னவாக அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அது அந்த அம்மாவுடைய வாயிலிருந்து அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். எப்படி? வரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிரௌன், மூமின்களாகிய உங்களுக்கு ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹ் முன் உதாரணமாக காட்டுகிறான். இது காலத், அந்த அம்மா சொன்னார்கள், என்ன சொன்னார்கள் தெரியுமா? ரப்பி புனிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகையை தா. இவன் ஒரு மாளிகையை தந்திருக்கிறான், இதுல எல்லாம் கிடைக்குது, இது வேணாம். எப்ப கிடைக்கும் இதெல்லாம்? உன்னைய மறுத்தால் கிடைக்கும். இவனை கடவுள் என்று ஏற்றுக்கொண்டால் இதெல்லாம் கிடைக்கும். எது கிடைக்கும்? இந்த அரண்மனை கிடைக்கும். எனக்கு இது வேணாம், எனக்கு எது வேணும்? உன்னிடத்தில் இருக்கிற சொர்க்கத்தை எனக்கு தா. உன் அஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி, ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்தும் என்னை காப்பாத்து. உன் அஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்திலிருந்து காப்பாத்துன்னு சொல்லி அந்த அம்மா அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க. அது அல்லாஹ் சொல்லி காட்டி, இந்த மாதிரி நீங்கள் நடந்து கொண்டால் தான் நீங்கள் மூமின்கள். முடிச்சுனா அல்லாஹ் நம்ம ஏன் படைக்கப்பட்டோங்கிறத யாரு விளங்குனா? அந்த அம்மா விளங்குனாங்க. எப்படி விளங்குனாங்க? இந்த உலகத்துல என்ன வேண்டாலும் கிடைக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு இன்பம் கிடைக்கிறது, எவ்வளவு இன்பம் கிடைக்கும்? ஒரு இளமையில ஒரு இன்பம் கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி இவன் தடுமாறினால் எவ்வளவு நாளைக்கு அது கிடைக்கும்? வசதி கிடைக்கிறது என்பதற்காக நான் தடுமாறினால் அது எவ்வளவு நாளைக்கு நிற்கும்? உடல்ல திமிரு இருக்கிறதுக்கான ஆட்டம் போட்டால் அது எவ்வளவு நாளைக்கு நிற்கும்? 10 வருஷம் நிக்குமா? 15 வருஷம் நிக்குமா? அட 50 வருஷமா நிக்கட்டுமா? அப்புறம் அதுக்கு பிறகு என்ன? மண்டையை போட்டு அப்புறம் என்ன? கொண்டே புதைச்சிருவாங்க, அப்புறம் என்ன உங்க இது? இதை விளங்குறது தான் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம். நான் மரணித்த பிறகு என்னுடைய கதி என்னவாகும்? நான் இறந்த பிறகு என்னுடைய உயிர் எங்கே செல்லும்? நான் இறந்த பிறகு என்னுடைய இந்த செயலுக்கான எதிர்விளைவு என்னவாக இருக்கும்? இதை விளங்குவதுதான் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம். இதை எல்லாரும் விளங்கிட்டான்னு வைங்க. எப்படி விளங்குறான்? நம்ம இந்த உலகத்துல என்ன செஞ்சாலும் நம்மை ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், பதிவு செய்து கொண்டிருக்கிறான், எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறான். அவ்வளவே தூக்கி முன்னாடி கொண்டாந்து நல்லா போடுவான். ஒண்ணு கூட மறையாது. எப்படி மறையாது? மறுமை நாளை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்படி தூக்கி எல்லாம் கொடுப்பானா? இக்கரை கிதாபக்க புர்ரா புடி, உன் பேப்பரை புடியுமா? நல்லா அவன் வாங்கி பார்த்து சொல்லுவானா, மாலிஹாதல் கிதாப், இது என்ன ஏடு? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன், ஒரு சின்ன விஷயத்தை கூட விட்டு வைக்கல, ஒரு பெரிய விஷயத்தை கூட விட்டு வைக்காம இருக்கிறது, எல்லாத்தையும் அக்குவேற ஆணிவேற எழுதி வச்சிருக்க, இது என்ன ஒரு பயங்கரமான பதிவேடு என்று அப்ப புலம்புவான். அல்லாஹ் சொல்லுவான், இக்ரா கிதாபக்க கபாபி நப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா, உன் கணக்கு நீனே பாத்துக்கடான்னு ஒரு தூக்கி விட்டு எறிவான் அல்லாஹ். அப்ப தெரியும் நம்ம வாங்கின மார்க். ஆஹா, எல்லாத்துலயும் அடிபட்டு போயிட்டோமே, இந்த உலகம் தான் சதம் நினைச்சு ஏமாந்து போயிட்டோமே, வாழ்க்கையை நாசமாக்கிட்டோமே அப்படின்னு அங்க புலம்ப கூடாது என்றால், இங்கே இந்த உலகத்துல வாழும் பொழுது இறைவன் எதை நமக்கு உத்தரவிட்டானோ, இறைவன் எதை கட்டளையிட்டானோ, எந்த மாதிரி வாழ்ந்தால் நீங்கள் மறுமையில வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னானோ அதன்படி உங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கண்டுபிடிப்புகளால், நம்முடைய அறிவுகளால், நம்முடைய சிந்தனைகளால், நம்முடைய அழகுகளால், நம்முடைய ஆற்றல்களால் ஒரு வெற்றியும் பெற முடியாது. நம்முடைய தூய்மையான எண்ணத்தால், நல்ல நடத்தையால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். இதை விளங்கிட்டா, எல்லாரும் விளங்கிட்டா, குறைஞ்சபட்சம் முஸ்லிம்கள் விளங்கிட்டா எப்படி இருக்கணும் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம எல்லாரும் அதை விளங்கிட்டோம். என்ன விளங்கிட்டோம்? இதை செஞ்சா அல்லாஹ் பிரியப்படுவானா, இதை செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்கிடுவானான்னு விளங்கிட்டோம். இது விளங்கிட்டோம்னு சொன்னா வரதட்சணை வாங்குவீங்களா? கொடுப்பீங்களா? எப்படி கொடுப்பீங்க? அதை பார்த்துட்டு இருப்பானா அல்லாஹ்? நம்ம வாங்குறது தெரியும், கொடுக்கறது தெரியும், ஏமாத்துறது தெரியும், நடிக்கிறது தெரியும், எல்லாம் பார்த்துட்டு இருக்கானே. வரதட்சணை வாங்க மாட்டோம். இந்த மாதிரி நம்ம பக்குவப்பட்டோம்னு சொன்னா லஞ்சம், ஊழல், கலப்படம், பொய், பிராடு, பித்தலாட்டம் எல்லாம் நம்மளோட விட்டு போயிருமே. ஒரு புதிய ஜெனரேஷன், ஒரு புதிய தலைமுறையை உருவாகி போயிருமே. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை படைப்பதற்காகத்தான், மாற்றுவதற்காகத்தான் அல்லாஹ் நபிமார்களை உலகத்திற்கு அனுப்பினான். அவங்க வந்த நோக்கமே மனிதன் ஏன் படைக்கப்பட்டான் என்பதை சொல்லித் தருவதற்குத்தான். மனிதன் படைக்கப்பட்டது இந்த உலகத்திற்கு அப்புறம் ஒரு உலகம் இருக்கிறது, அந்த உலகத்தில் நம்ம ஜெயிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, இதை விளங்குனதுனால தாங்க சஹாபாக்கள் ரசூல்லா இருந்தாங்கல்ல, நபிமார்கள் இருந்தாங்கல்ல, இந்த சத்தியத்தை சொன்னதுக்கு எவ்வளவு அடி வாங்கினாங்க. பேசாம விட்டு போயிருக்கலாம்ல, அடி ஏன் தாங்க வேண்டுச்சு? ஊரை விட்டு விரட்டுறாங்க, முடியாதுன்னு உறுதியா நிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உறுதியா நிக்கிறாங்க, சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கிறாங்க, உறுதியா நிக்க. ஏன் உறுதியா நின்றாங்க? இது ஒரு மேற்றே இல்ல, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கிறா, நாங்க இந்த உலகத்துல பதவி பட்டதுக்காக வேண்டியதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், மறுமையில வெற்றி பெற சொல்றோம். இன்னைக்கு இந்த Thowheedh ஜமாத் ஏன் நிக்குது? நாங்க 27 வருஷமாக 1980ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த 27 வருஷங்களாக நாங்கள் சொல்வதற்கும் அடி வாங்குவதற்கும் திட்டு வாங்குவதற்கும் பலவிதமான அடக்குமுறைகளுக்கு ஆளாவதற்கும் சிறைச்சாலைகளை சந்திச்சதற்கு என்ன காரணம்? அதை எதனால எங்களுக்கு தாங்கிக் கொள்ள முடிஞ்சது? இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு கஷ்டப்படுத்துறியோ அவ்வளவு நாங்க நல்லா இருப்போம். அடி அது எனக்கு நன்மை இருக்கு, ஊரை விட்டு நீக்கு எனக்கு நன்மை இருக்கு, பள்ளிவாசலுக்கு வராதுன்னு சொல்லு எனக்கு நன்மை இருக்குது, நிக்கா புஸ்தகம் தரமாட்டேன்னு சொல்லு அதுக்கு எனக்கு அங்க நன்மை இருக்குது, ஜெயில கொண்டு போய் போட்டு மீதி எனக்கு அங்க நன்மை இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால நீங்க நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். அதனால Thowheedh ஜமாத்தின் பக்கம் மக்கள் கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாமே சீராக வேண்டும் என்று சொன்னால், எல்லாமே ஒழுங்காக வேண்டும் என்று சொன்னால், நம்ம படைக்கப்பட்டது இந்த உலகத்திற்கு இல்லை. எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நல்ல அமல் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை சோதித்து பார்ப்பதற்கு தான். இதை விளங்கினீர்களேயானால் தொழுவாத ஒரு முஸ்லிம் இருக்க மாட்டான். ஏன் நம்மள அல்லாஹ் எதுக்கு படைச்சான்? தொழுவாட்டி உனக்கு தெரியுமில்ல. நீங்க நோன்பு வச்சிருக்கிறீங்க, நோன்பு வச்சுட்டு சாப்பிடுவீங்களா? நோன்பு வச்சுக்கிற நீங்க பகல்ல சாப்பிடுவீங்களான்னு கேக்குறேன். சாப்பிட மாட்டீங்க. அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காண்டு, அதனால தானே. அப்ப 5 வேளையும் தொழுவாட்டி அல்லாஹ் பார்க்க மாட்டானா உங்களை? அல்லாஹ் இருக்கான்னு ஒரு பக்கம் நம்புறீங்க, தொழுவ மாட்டேங்கிறீங்க. இப்ப தொழுவாட்டி அல்லாஹ் தெரியாதாப்ப? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ் பார்க்கிறான் அல்லாஹ் பார்க்கிறான்ங்கிற நம்பிக்கை உண்டாக்கத்தானங்க இந்த வணக்கமெல்லாம் அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்ப இந்த மாதிரி நம்மள்ட்ட நம்பிக்கை வந்து விட்டது என்று சொன்னால் தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜி எல்லாம் நம்மிடத்துல வந்துவிடும். தானம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு எல்லாமே வந்துவிடும். ஒட்டுமொத்த சமுதாயமுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கியது போல சஹாபாக்களை போன்றவர்களாக மாறிடுவோம். அப்படி மாற வேண்டுமானால் நீங்க ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஃபிரௌனுடைய மனைவி எப்படி இந்த உலகத்து இன்பத்தை பெருசாக கருதாமல் மறுமையில வெற்றி பெறுவதற்கு ஏற்ற வழியை தேர்ந்தெடுத்துக் கொண்டு அதுக்காக எல்லா இன்பத்தையும் இழந்து அடி உதைகளுக்கு ஆளாகி துன்பங்களுக்கு ஆளாகி சித்திரவதைகளுக்கு ஆளாகி உறுதியாக நின்றார்களோ அந்த மாதிரி நாங்களும் நிற்போம் என்ற பாடத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனக்கு வழங்கப்பட்ட நேரம் முடிந்துவிட்ட காரணத்தினால் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.